Director Venkat Prabhu இயக்கத்தில் நம்ம Thalapathy Vijay அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருக்க GOAT the greatest of all time இந்த படத்துக்குமே வேர்ல்டு வைடு ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. நம்ம Thalapathy Vijay கெரியர்லேயே ஒரு புதுமையான கதையில் ஒரு புதுமையான ஜானரில் அவர் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு ப்ராப்பரான பேன் இண்டியா படம். டைம் ட்ராவலை பேஸ் பண்ணி இந்த படத்தை எடுக்கிறாங்க. என்ன மாதிரி ஒரு கான்செப்டில் வரப்போகுதுன்னு தெரியல. இந்த படத்தில் நம்ம Thalapathy Vijay இரட்டை வேடத்தில் நடிக்கிறாப்புல. ஆனால் ரெண்டு கேரக்டர் கிடையாது, ஒரே கேரக்டர் தான். ஒரு வயசான கேரக்டர், ஒரு சின்ன வயசு கேரக்டர் அப்படின்ற மாதிரி ஒரே கேரக்டர். அதை ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா அப்பா மகன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கடுத்து அப்பா மகன்லாம் இல்லை, இது வந்து வயசான கேரக்டர், இது வந்து வயசு கொஞ்சம் யங்கராக இருக்கிற வெர்ஷன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ யங்கராக இருக்கிறவர் பாஸ்ட்டுக்கு போய் பார்க்க போகிறாரா இல்லை ஃப்யூச்சருக்கு போய் பார்க்க போகிறாரா அப்படின்றது ஒரு சஸ்பென்ஸாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்தை பற்றி ஒரு எக்ஸைட்டிங்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபர் அதாவது கேமராமேன் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ வந்திருக்காப்புல. அந்த இன்டர்வியூவில் இந்த படத்தை பற்றி ஒரு அப்டேட் சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த படத்துடைய படப்பிடிப்பு ஐம்பது சதவீதம் நாங்கள் முடிச்சிட்டோம். ஸ்டார்டிங் பத்து நாள் ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்தது. மூணு கேமரா நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. சரி, இந்த கேமராமேன் யாரா அப்படின்ற மாதிரி அப்புறமா போய் பார்த்தா தான் தெரியுது, ரீசெண்டாக வெளிவந்த கேப்டன் மில்லர் படத்துடைய சினிமாட்டோகிராஃபர் தான் இந்த கோட் மூவிக்குமே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காராம. இந்த கேப்டன் மில்லர் படத்துடைய ட்ரைலர்லாம் பார்த்துட்டு ஒர்க் ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி Thalapathy Vijay ஷூட்டிங் ஸ்பாட்லேயே என்னை பாராட்டினாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாப்புல. இதை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு மைண்டில் ஒன்று வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேப்டன் மில்லர் படத்தில் ஏதோ நரம்பு தளர்ச்சி வந்தவன் கே கேமராவை கை கையில் கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தால் என்ன ஒரு ஆக்டிங் இருக்குமோ, ஐ மீன் ஒரு ஷேக்கிங் இருக்குமோ, அதே மாதிரி தான் அந்த படத்தை எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த கேமரா ஒரு ஸ்டாண்டிங்காக ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கவே இருக்காது. சும்மா கையை கலாச்சும் கட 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 கடன்னு ஆட்டின மாதிரியே தான் எடுத்து வச்சுருப்பானுங்க. அது அவங்க அந்த மாதிரி வேணும்னே எடுத்தாங்களா இல்லை உண்மையிலேயே அந்த கையில் நரம்பு தளர்ச்சி வந்துட்டு அது கேமரா ஆடினது தெரியாமல் எடுத்தாங்களான்னு தெரியாது. நம்ம ரிவ்யூலுமே அதை கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருந்தோம், எவன்டா அந்த கேமராமேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ இவன் தான் அந்த படத்தோடைய கேமராமேன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பயமாக இருக்குது. அட பாவி, நீ அந்த படத்துலேயே அப்படி பண்ணியே இந்த படத்துல எப்படா பண்ண போற அப்படின்றது தான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த படத்தையே எதாவது சொதப்புவானோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு ஒரு சீன் ரெண்டு சீன் அந்த கேமரா ஷேக்கிங்கில் ஒரு சில படங்களில் அது வைக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த படத்தில் முக்கால்வாசி எல்லாமே அந்த கேமரா ஷேக்கிங்லேயே இருக்குது. அது பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஸோ இந்த படத்துலையும் அதே மாதிரி தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. அந்த கேப்டன் மில்லர் படத்தை பார்த்து எல்லாருமே சொன்ன ஒரு விஷயமா தான், என்னடா கேமரா ஒர்க் இது, கேமரா ஆடிக்கிட்டே இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தா அது ஆடாமல் இருக்கும். இவங்க எதுக்காக அதை ஆடிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது தான் எல்லாரும் கேஸு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் தான் இந்த படத்துக்கும் கேமராமேன். என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. ஏதோ ஒன்று அவர் தரப்புலேருந்து வந்திருக்கிற அப்டேட், கோ டு மூவி படத்துடைய படப்பிடிப்பு ஐம்பது சதவீதம் முடிச்சிட்டாங்களாமா. ஸ்டார்டிங் பத்து நாள் ரொம்பவே எனக்கு சேலஞ்சிங்காக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. அப்படி என்ன சேலஞ்சிங்கில் என்ன பண்ணாருன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.